ஆறுமுக வேலழகப் பெருமானுடைய திருவடிகளை சிந்தித்து இன்றைய தினம் இவ்வாண்டுக்குரிய மகோத்சவமானது தேர் திருவிழாவாக இன்று பரிணமித்திருக்கிறது. இந்த ஜெர்மன் தேசத்திலே கம் நகருக்கு மட்டும் மிகப்பெரிய சிறப்பு இருக்கிறது. என்னவென்றால் பல ஆலயங்கள் நிறைந்திருக்கிறது. காஞ்சி பெரியவர் சுவாமிகள் சொல்லுவார்கள், ஒரு பெரிய மண்டபத்திலே எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமான தீபங்கள், விளக்குகள், லைட்டுகள் இருக்கிறதோ அந்த அளவுக்கு வெளிச்சம் தருவது போல எந்த ஊரிலே அதிகமான ஆலயங்கள் அமைந்திருக்கிறதோ அந்த ஊருக்கு அதிகமான நன்மை கிடைக்கும் என்று சாஸ்திரங்கள் சொல்லுவதாக எடுத்து சொல்லி இருக்கிறார்கள். அந்த வகையிலே இங்கே முதல் முதலாக வரசித்தி விநாயகப் பெருமான், சித்தி விநாயகப் பெருமானுக்கு ஒரு ஆலயம் அமைக்கப்பெற்று தொடர்ந்து காமாட்சி அம்பாள், முருகப்பெருமான், நாராயண பெருமான் என்று பல ஆலயங்கள் நிறைந்ததாக இந்த நகரம் அமைந்திருப்பது சிறப்புடையது. அது மட்டுமல்லாமல் நாங்கள் இன்னொரு கலாச்சாரத்தை சார்ந்த நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எல்லா இடங்களிலும் இதற்கான அனுமதிகள் எல்லாம் கிடைப்பதில்லை. ஆகவே இங்கே மட்டும் எல்லோருக்கும் ஒவ்வொரு மக்களினுடைய மனநலங்களையும் அறிந்து அதற்குரிய அனுமதியை எல்லாம் தந்திருக்கக்கூடிய அரசாங்கத்தவர்கள் அவர்களெல்லாம் பாராட்டுக்குரியவர்கள். இந்த சமயத்திலே அவர்களையும் நாங்கள் நன்றியோடு நினைந்து கொள்ளுவதோடு முருகப்பெருமானுக்கும் மிக விரைவிலே ஒரு பெரிய ஆலயம் அமைவதற்கான ஏறக்குறைய 90% விடயங்கள் எல்லாம் நிறைவேறி இருக்கிறது. ஆகவே மிக பிரம்மாண்டமான ஒரு ஆலயம் அமைய இருக்கிறது. இந்த ஐரோப்பா கண்டத்திலேயே ஆறுமுகப் பெருமானாக எழுந்தருளியிருக்கின்ற ஒரு ஆலயம் இந்த ஆலயம்தான். அது மட்டுமல்லாமல் மூலாலயத்திலே மிக அழகாக சிறப்பாக அழகிய தோற்றத்தோடு எழுந்தருளி இருக்கின்ற பெருமான் உங்கள் அனைவருக்கும் எல்லா தெய்வங்களோடு திருவருளோடு கூடியதான நலன்களை நல்க வேண்டும். உங்களைப் போல அடியேனும் கலந்து எம்பெருமானுடைய திருவருளை பெற வேண்டும் என்று இறைவனுடைய திருவடிகளை சிந்தித்து பிரார்த்தித்து கொண்டு உங்களுக்கும் நல்லாசிகளை கூறி இந்த நேரத்திலே மகிழ்ந்து கொள்கிறேன். இந்த நிகழ்வுகளை எல்லாம் உங்களிலே பல பேர் இங்கே படம் பிடித்து கொண்டிருக்கிறீர்கள். இவையெல்லாம் உலகிலே இப்பொழுது எல்லோரும் பார்க்கக்கூடிய வண்ணம் பரிணமித்துக் கொண்டிருக்கக்கூடியது. யூடியூப்ல இருக்கிறது.
Worldkovil.
World கோவில் ரொம்ப காலமாக இந்த நிகழ்வை செய்து வருகிறார்கள். அவர்களையும் பாராட்டி மற்றும் அனைவரையும் இந்த சமயத்திலே நன்றியோடு நாங்கள் நினைவு கூர்ந்து கொள்கிறோம். நம பார்வதி பதையே.